என்னோட கொலு ஸ்டெப்ஸ் வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துட்டு அதோட மெஷர்மெண்ட்ஸ் அதெல்லாம் கேட்டிங்க. மெஷர்மெண்ட் என்னால் இந்த வீடியோவில் கொடுக்க முடியல. ஆனால் வந்து என்ன மாதிரி வுட்டு யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேர் கேஸ்க்குன்னு தனியாக ஹோம் டிப்போவில் இந்த வுட்டு கிடைக்கும், அதுதான் வாங்கியிருக்கோம். ஸோ அதை வாங்கிட்டு நான் வந்து 3 வாங்கியிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா எனக்கு நான் 9 ஸ்டெப்ஸ் தான் பிகினிங்லேருந்தே வச்சுருக்கேன். ஸோ அந்த 9 ஸ்டெப்ஸ் இருக்கிற மாதிரி 3 டிஃப்ரெண்ட் அந்த ஸ்டேர்கேஸோட படிக்கட் அந்த இதை வாங்கி அந்த வுட்டு வாங்கிட்டு இந்த வுட் பிளாங்க் எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு என்ன அகலத்துக்கு வேணும் அப்படின்ற அளவு நாங்கள் வந்து மெஷர் பண்ணி தனித்தனி வுட்டாக வாங்கி அதை தான் இந்த மாதிரி நெயில் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்கலாக நம்ம எப்போ நம்ம வீட்டிலலாம் இந்த வீடு கட்டும்போது ஸ்டேர்கேஸ் எப்படி பில்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் பில்ட் பண்ணியிருக்கோம். பின்னாடி சப்போர்ட்டுக்கு தனியாக ஒரு 3 வுட்டு வந்து வச்சுருக்கோம், அவ்வளோதான். இந்த மாதிரி இது எல்லாத்தையும் ப்ராப்பராக வச்சு நெயில் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து நமக்கு தேவையான அந்த துணியை வச்சு கவர் பண்ணணும், அவ்வளோதான். இந்த நெயில் வச்சு கவர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து மேலே உள்ள ஸ்டெப்ஸை செகண்ட் தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு அந்த பேக்ட்ராப்பில் உள்ள ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் வச்சு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப்ஸோட மேலே உள்ளதை வச்சு கவர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கிளாத் வேணுமோ, கொலுவுக்கு நீங்கள் எந்த மாதிரி டெக்கர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிளாத் எல்லாத்தையும் வச்சு புஷ்பின் போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்படி தான் என்னோடய கொலு ஸ்டெப்ஸ் வந்து நான் வந்து ரெடி பண்ணது.